ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, குட் நியூஸ், சிஎன்ஜி எல்என்ஜிக்கு மாறும் அரசு பேருந்துகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி எல்என்ஜி எனப்படும் இயற்கை எரிவாயு மூலம் பேருந்துகளை இயக்க தமிழக அரசு முடிவு செய்தது. இதன் தொடர்ச்சியாக சோதனை அடிப்படையில் முதல் கட்டமாக சென்னை மாநகர், விழுப்புரம் போக்குவரத்து கழகங்களின் 4 LNG பேருந்துகள், கும்பகோணம் போக்குவரத்து கழகத்தில் 2 CNG பேருந்துகள் என மொத்தம் 6 பேருந்துகள் இயக்கும் வகையில் தயார் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மேற்கு சைதாப்பேட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், பூந்தமல்லி, ராமநாதபுரம், பெரியபட்டினம், சாயல்குடி இடையே இயக்கப்படும் இந்த பேருந்துகளின் இயக்கத்தை சென்னை பல்லவன் சாலையில் உள்ள பணிமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். CNG பேருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் எரிபொருள் செலவு குறையும். CNG மற்றும் LNG பேருந்துகளை இயக்குவதன் மூலம் இந்த செலவு குறைக்கப்படும். மேலும் இந்த பேருந்துகள் புகையை கக்காது என்பதால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். தற்போது சோதனை முறையில் இயக்கப்படும் இந்த பேருந்துகளின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இந்த பேருந்து சேவைகள் அதிகரிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் இந்த பேருந்துகளின் சேவை விரிவுபடுத்தப்படும். மேலும் திருச்சியில் செய்தியாளர்கள் சந்தித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்ததாவது, இ பேருந்துகள், தாழ்த்தள பேருந்துகள், புனரமைக்கப்பட்ட மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட பேருந்துகளை எரிவாயுவில் இயங்கும் பேருந்துகளாக மாற்றி இயக்கத்துக்கு கொண்டு வருவது போன்ற நடவடிக்கைகளின் மூலம் 10,020 பேருந்துகள் ஈடு செய்யப்படும். மேலும் போக்குவரத்து துறையை நவீனமயமாக்கும் திட்டத்தின் கீழ் இப்பணிகள் இந்த ஆண்டுக்குள் முடிக்கப்படும். கடந்த 2006 மற்றும் 2011 ஆண்டுகளில் திமுக ஆட்சியின் போது 15,000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டன. தமிழக அரசின் கீழ் இயங்கும் 8 மண்டலங்களில் இயக்கப்படும் 10,020 பழைய பேருந்துகளை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அவை இந்த ஆண்டுக்குள் வெளியேற்றப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.